பாருங்க, இப்போ கொத்தமல்லி பொடியும் ரெடி, உளுந்த கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு, கொத்தமல்லி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. புதினா பொடி அரைக்கிறதுக்கு இப்போ புதினாவும் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் கழுவிக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க எடுத்துக்கங்க. தங்கச்சி
செம்மையா இருக்கு. இங்க வெளிய வந்து சொல்லுங்க.
பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செஞ்சுருக்கேன்.
உள்ள இருந்துட்டு
நல்லா ஜாலியாக ஐயா TV பார்த்துக்கிட்டு ஃபேன் போட்டுட்டு உக்காந்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நம்ம ராதாவால் உங்கள் எல்லாருக்குமே உளுந்தங்கஞ்சி போட்டு காமிச்சாச்சு இல்லையா?
ம். ஆமாங்க.
அன்னைக்கு ராதாம்பாள்.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குல்ல ரேட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான கொத்தமல்லி சாத இட்லி பொடி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லை ட்ராவலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து ஹாஸ்டலுக்கு எங்கேயா போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த பொடியை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல அயன் கண்டென்ட் நிறைய இருக்குது. அதனால் ஒரு ஹெல்த்தியானது. வாங்க இதை வந்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ உளுந்தங்கஞ்சிலாம் குடிக்கும் போது இடுப்புக்கெல்லாம் நல்லா வலுவாக இருக்கும், தோள்பட்டை வலி இந்த மாதிரிலாம் வராமல் இருக்கும். அதே எலும்புக்கெல்லாம் நல்லா உறுதி. அதனால் எனக்கு உளுந்தங்கஞ்சி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் கருப்பு உளுந்தங்கஞ்சியாக இதுவானாங்க, எங்களுக்கு வெள்ளை உளுந்தங்கஞ்சியே செஞ்சு கொடுங்க இன்றைக்கி, இன்னொரு நாள் கருப்பு உளுந்தங்கஞ்சி செஞ்சு கொடுங்கன்னாங்க. இதில் நான் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா காயட்டும். அதுக்குள்ளே ஒவ்வொரு பொருட்களை எவ்வளோ போடலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த கொத்தமல்லி பொடி செய்யறதுக்கு கொத்தமல்லியை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு நல்லா கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், வெயிலில் காய வச்சுக்கலாம், இல்லைன்னா நிழலில் காய வச்சுக்கலாம். காய வச்சு இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆற அளவுக்கு காய வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம் நம்ம. இது 2-3 கட்டு அளவுக்கு கொத்தமல்லி, 100 கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துருவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, இதுலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு எள், இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு இதிலே சேர்த்துக்கலாம். எல்லாமே வறுபட்டுறணும். இப்போ இதுலேயே புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியும் அதில் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 25 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை பாதி வந்து இதில் கொட்டி வச்சிடலாம். சரியா? இந்த பாதியை வந்து இதில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லியை இதில் போடுங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, வெறும் மல்லி மட்டும் போட்டிங்கன்னா தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இதில் பாதி போட்டுக்குவோம், இதில் பாதி போட்டுக்குவோம், போட்டு வறுத்துக்கலாம். என்ன தான் நம்ம வந்து நல்லா மொறு மொறுன்னு வெயிலில் காய வச்சு எடுத்தாலும் நமக்கு வந்து இப்படி கொஞ்சம் இருப்பு சட்டிலையும் போட்டு வறுத்துக்கிட்டோம்னா வண்டு வராது, நல்ல மணமும் வந்து நல்லா கூடுதலாக கிடைக்கும். இப்போ இதை தட்டில் கொட்டிடுவோம். பாருங்கள், இப்போ இதில் வந்து நான் பூண்டு வந்து எல்லாம் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் எடுத்து போட்டுக்கலாம். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ உளுந்தங்கஞ்சி பவுடர். இப்போ 1 லிட்டர் தண்ணிக்கு இந்த சட்னி கரண்டியில் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிட்டு ஊற்றிக்குங்க. 2 3 4 5 6 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும்னா கட்டி இல்லாமல் வரும். அதுக்காக பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு இல்லையா? இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க எப்படி வந்துருச்சு பாருங்கள், குடிக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதுலேயே ஏலக்காய் சுக்கு எல்லாமே போட்டிருக்கனால நம்ம இதுக்காக எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இது தண்ணி பாருங்கள், நல்லா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஏன்னா இது நல்லா பவுடர் நல்லா வறுத்து தான் நம்ம வந்து பவுடர் பண்ணியிருக்கோன்றதுனால தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுன்னா ஊற்றின உடனே வெந்துடும். இப்போ நமக்கு இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பனை வெல்லம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்குங்க. உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா அம்மா வந்து அப்படியே டைரெக்டாக போடுறாங்களே, இதில் வந்து கல்லெல்லாம் இருக்காதா அப்படின்ட்டு. இது வந்து கொஞ்சம் சுத்தமான மண்டை வெல்லம் தான் இது. இருந்தாலும் நம்ம கஞ்சி காய்ச்ச போகிறோம் அப்படிங்கிறதுனால இதில் அப்படி சப்போஸ் அந்த கல் மாதிரிலாம் இருந்ததுன்னா அடியில் வந்து நின்றுக்கும். அதனால நீங்கள் கஞ்சி காய்ச்சிட்டு அப்படியே கீழே வரைக்கும் வலிச்சு வலிச்சு ஊற்றாதீங்க. அப்படியே நல்லா எல்லாத்தையும் ஊற்றி கொடுத்துட்டு அடியில் இருக்கிறது நான் வலிச்சு கொடுக்காம இருந்தீங்கன்னாவே அடியில் அது நின்றுக்கும். அதனால் உங்களுக்கு வந்து வேலை ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு செய்யணும் இல்லை. இந்த மாதிரி செஞ்சிங்கனாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்குங்க. பாருங்கள், சூப்பராக உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரிஜினலாக இப்போ தான் மாவாட்டி செஞ்சீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், இது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த தேங்காய் போடும் போது இன்னும் நல்லா கூடுதல் சுவை கிடைக்கும். பாருங்கள், பாதி அளவுக்கு இப்போ போட்டுட்டோம். மீதி இருக்கிறது இன்னொரு வாட்டி போட்டுக்கலாம்.
பாருங்கள், கொத்தமல்லி பொடி நல்லா ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் சாதம் எப்படி கிளறலான்றதை பார்ப்போம். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுலேயே வந்து நம்ம முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா வேர்க்கடலை எது வேணாலும் உங்களுக்கு போட்டுக்கோங்க. இதில் 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு பொடியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியை சேர்த்துக்குங்க. பொடியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் தீயெல்லாம் விட்டுறக்கூடாது. சாதத்தை போட்டு கிளறிடலாம். நீங்கள் இந்த பொடியை வந்து எண்ணெய்க்குள்ளே சேர்க்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கலந்தாச்சு. நல்லா சாதமும் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா உரைச்சி நல்லாயிருக்கும். இந்த பொடியை நீங்கள் இட்லிக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம், தோசைக்கும் தோசை மேலேயும் தூவி விட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ கொத்தமல்லி பொடியும் ரெடி, உளுந்த கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு, கொத்தமல்லி சாதமும் ரெடி ஆயிடுச்சு.
ராதா, என்ன கேட்டீங்க?
உளுந்தங்கஞ்சி.
உளுந்தங்கஞ்சி இந்தாங்க, ரெடி ஆயிடுச்சு. புரியுங்க, கொத்தமல்லி சாதமும் ரெடி. கொத்தமல்லி பாருங்க, புதினா பொடி அரைக்கிறதுக்கு இப்போ புதினாவும் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் கழுவிக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க எடுத்துக்கங்க. சிதம்பரம் வா, ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்து மனுஷனுக்கு கொடுப்போம்.
எடுங்க.
ஆ ராதா, சாரதா, இந்தாங்க ராணி.
தங்கச்சி ஒடியா கத்துக்கிறதுக்கு.
பா இந்த ராணி வச்சிரு ராணி, அப்புறமா எல்லாம் செஞ்சுக்கலாம். குடிங்க ஃபஸ்ட்டு. கார்த்தி என்ன குடிச்சிட்டு சொல்லுங்கப்பா, நான் நின்றுட்டு இருக்கேன்ல.
அப்படியா?
ஆ நல்லா இருக்கா?
ஐயோம்மா, அங்கேருந்து சொல்லக்கூடாது.
என்ன உள்ள போயிட்ட நீ?
சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இங்க வெளியே வந்து சொல்லுங்க.
ஆ பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செஞ்சுருக்கேன்.
உள்ள இருந்துட்டு
நல்லா ஜாலியாக ஐயா TV பார்த்துக்கிட்டு ஃபேன் போட்டுட்டு உக்காந்துக்கிட்டு.
ம் பேசி.
ஆ பரவாயில்ல பார்த்துக்கோ. பாருங்க கொத்தமல்லி சாதமும் ரெடி. அப்புறமா சாப்பிட்டுக்கிறீங்களா? சாதம் சாப்பிடும்போது இதுவே வயிறு ரொம்பிடுச்சு நமக்கு இல்லை.
அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். ம். ஆமாங்க.
பாருங்க சூப்பரான கொத்தமல்லி சாதமும் உளுந்தங்கஞ்சியும் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி கொத்தமல்லி எல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி நல்லா கட் பண்ணி அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு பொடி அரைங்க. ரொம்ப நல்லா ஜம்முன்னு இருக்கும். அப்படி உங்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியலையா, Erode Ammachi Samayal வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த பொடியெல்லாம் கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you, thank you.
Thank you.
இன்றைக்கி வந்து நம்ம ராதாவால் உங்கள் எல்லாருக்குமே உளுந்தங்கஞ்சி போட்டு காமிச்சாச்சு இல்லையா?
ஆமாங்க. அன்னைக்கு பாதாம் பால்.
ம் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குல்ல கவிதத்து?
நல்லா இருக்குங்க.